அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்து வாரத்தில் பதினெட்டு பட்டிக்கு அம்பாள் வந்து கிராம தேவதையாக இருக்காங்க. அம்பாள் வந்து ரொம்ப எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா கல் கல்யாணம் ஒரு கன்னி பெண்ணாக தான் அம்பாள் வந்து இங்கே காட்சி அளிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த லோகத்திலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அம்பாளுக்குமே காவடி கிடையாது. ஒரு ஏன்னா இது ஒரு சிறப்பு. முதல்ல வந்து இந்த அம்பாளோட சிறப்பை சொல்றேன். அம்பாளுக்கு வந்து எங்கேயுமே காவடி கிடையாது. எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா முதல்ல முருகருக்கு தான் காவடின்னுவாங்க. எங்கே பார்த்தாலும் அரோகரான்ற அந்த முருகருக்கு தான். ஆனால் இந்த லோகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு காவடி இருக்க ஒரே கஷேத்திரம்னா நம்ம வஞ்சூர் வஞ்சியம்மன் தான். அம்பாளோட வரலாறு பார்த்தா அம்பாள் வந்து கன்னி பெண்ணா வந்து இந்த கோவில இருக்கா. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு மூர்த்தியாக தான் அம்பாள் இருக்கா. ஆயிரத்தி எழுநூறு வருஷம் பழமையான ஒரு கஷேத்திரம். விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து புத்திர சந்தானத்துக்கு ஒரு அதிபதியா வந்து சுவாமி கடை ஞாயிறு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் சுவாமி அனுகிரகம் பண்ண முதல் ஒரு குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாள் தான். ஏன்னா வந்து வணிக வியாபாரி வந்து ஆற்காட்டுல இருக்கா. அவ ஆற்காட்டுல அந்த காலத்துல வணிக வியாபாரியா இருந்தா அவளுக்கு வந்து பத்து வருஷத்துக்கு மேல குழந்தை இல்லை. அந்த புத்திர சந்தானத்தை வேண்டி நடைபாதையாவே வந்து நடை யாத்திரையாவே வந்து அம்பா மார்கபந்தீஸ்வரர் நோக்கி நடைபாதை போறா. அங்க போறச்ச வந்தீங்கன்னா அந்த அம்மா ரொம்ப மனமுருகி மரகதாம்பிகை அம்பாள் மரகதாம்பிகா சனாதேஷ மார்கபந்தீஸ்வரர் அந்த அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்றா. அம்மா ஒரு ஒரு பெண்ணோட கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். இவ்வளோ பேர் ஒரு ராஜ்யத்தை எனக்கு கொடுத்த நீ ஒரு குழந்தைய கொடுக்காதனால என் ராஜ்யமே வந்து இந்த மாதிரி ரொம்ப க இழிவு பொருளா ஆகுது, எங்க ராஜாவை வந்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுத்துறான்னு சொல்லி மரமொழி அழுகுதுட்டு பிரார்த்தனை பண்ணி நடைபாதையை திரும்பி வரச்ச ஒரு மரத்துக்கு அடியில ஒரு வன்னி மரத்துக்கு அடியில வந்து அம்பாள் ஒரு கன்னி பெண்ணா வந்து ஒரு குழந்தை கிடைக்கிறா. தெய்வ சுரு பார்த்தாலே வந்து அந்த ஒரு தெய்வ கலாட்சியம் தெரியும். அந்த மாதிரி ஒரு தெய்வ கலாட்சியமான ஒரு குழந்தைய வந்து அந்த மார்கபந்தீஸ்வரர் மரகதாம்பிகையும் அந்த ராஜாவுக்கும் ராணிக்கும் கொடுக்குறாங்க. அது எடுத்து வள ராஜா என்ன சொல்ற, யார் வீட்டு குழந்தையோ அது அதை எடுத்து நம்ம எப்படி வள வளர்க்க முடியும், அதெல்லாம் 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 வந்து எப்படி ஒரு நாட்டுக்கு ராணி ஆக்கணும்னா இல்ல இது கடவுள் கொடுத்த குழந்தை ஏதாவது வளர்ப்பேன்னு சொல்லி வளர்த்துட்டு வராங்க. அந்த வன்னி மரத்துக்கு அடியே கத்தினா அந்த வன்னியமானது கடைசியா தான் மழுகி மழுகி வஞ்சியம்மான்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு வளர்ந்து வந்தாங்க. ஒரு பத்து வயசுல ஒரு பருவம் அடையாத ஒரு கன்னி பெண்ணா அம்பாள் வந்து பாலாத்துல தோழிகளோட குளிச்சுட்டு இருக்காங்க. குளிச்சிட்டு இருக்க அந்த ஸ்தானம் பண்றேன்னு சொல்லுவாங்க. அந்த குளிச்சிட்டு இருக்க அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா அந்த இப்போ எப்படி ஸ்டேட்டு சென்ட்ரல்ன்ற மாதிரி அந்த ராஜா கிட்ட வரி வசூல் பண்ண வர ஒரு ராஜா வந்து இந்த பெண்ணை பாக்குறார். இந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு இவ்வளவுதான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணா ப்ராப்பரா எல்லாம் போய் கேட்க மாட்டான். நேரா போய் அந்த குழந்தைய அபகரிச்சுன்னு போறது வழக்கமா இருந்தது. அந்த காலத்துல இந்த குளிச்சுட்டு இருக்க இந்த குழந்தைய அபகரிக்கணும், தூக்கிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு அந்த வஞ்சி அம்பாள் வந்து குளிச்சுட்டு இருக்க அந்த தருணம் வந்து தூக்கின்னு போனா அந்த ராஜா ஓடி தூக்கி தூக்கிட்டு போறதா அந்த அம்மாள் ஓடி வராங்க. எங்கன்னா மறைஞ்சிக்கணும், இவங்ககிட்ட தப்பிக்கணும் அப்படின்னு ஓடி வந்து நின்னு நின்ன ஒரு தருணம் தான் இந்த வஞ்சூர். இந்த வஞ்சூரோட எல்லையில அம்பாள் இருக்கா. அதை பார்த்தா புத்துக்கு பின்னாடி அம்பாள் ஒளிஞ்சின்றா. அந்த காலத்துல வந்து சப்பாத்தி கள்ளி செடி, இந்த ஆடு மாடு மேய்ச்சனா சப்பாத்தி கள்ளி செடி, முள்ளு செடிங்க நிறைய இருக்கு. அந்த புத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சு போய் அங்க வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து யா இந்த குழந்தை வந்ததே. இப்ப நம்மளோட ஒரு பெரிய அதிகாரி கேட்டோம்னா நம்ம சொல்லுவோம் யார் எங்க நம்ம மிரட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க தான் இருக்காங்கன்னும் போது அந்த அவங்க பயத்துல சொல்றாங்க இந்த மாதிரி அந்த குழந்தை பின்னாடி தான் இருக்கு. அவரு வந்து அந்த குழந்தையோட அந்த பாவாடை பட்டு பாவாடையை பாத்துற குழந்தை பின்னாடி தான் நேரா போய் பிடிக்கிற தருணம் அந்த அம்பாள் வந்து பஸ்மமா மறைஞ்சு போயிடுறான்.
அதுதான் இங்க ரொம்ப விஷயம். பஸ்மமா மறைஞ்சி ரொம்ப அவர் வந்து பயந்து போயிடா, என்ன இது குழந்தை பஸ்மமா ஆயிட்டேன்னும் போது எல்லாரும் ஓடி வந்து இருந்து கேட்கும்போது அசட்டு ரீதியா அம்பாள் சொல்றா, நான் வந்து இவாளுக்கு வந்து அந்த ஒரு குழந்தை இல்லாத ஒரு பாகியத்தை வந்து தீக்கிறதுக்காக தான் அந்த பூலோகத்தை நான் அவதாரம் பண்ணேன். இதை வந்து என்ன அவ என்னோட அழகுல மயங்கின நீ என்னைக்குமே வந்து எனக்கு என் அழகுக்கு காவலா இருன்னு சொல்லிட்டு இந்த கோவில பார்த்தா சிம்பமே கிடையாது. அந்த அந்த ஓடி வந்த ராஜா தான் இங்க இன்னைக்கும் அம்பாளுக்கு காவல் தெய்வமா இருக்கார். எல்லா கோவிலும் பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு காவல் தெய்வம் சிம்பம் தான். ஆனா இந்த கோவில்ல வந்து அந்த ராஜா தான் காவல் தெய்வமா இருக்கார். அவ தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிருமா, இதுக்கான பிராயச்சித்தமா வந்து என் கோவில எனக்கு நீ காவல் தெய்வமா இருன்னு சொல்லி சொன்னதுனால அம்பாள் இன்னும் அம்பாளுக்கு அவர் தான் காவல் தெய்வமா இருக்கார். புத்துக்கு பின்னாடி வளர்ந்த அந்த அம்பாள் வந்து அந்த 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 ராஜாவோட கோத்திரம் பாத்தீங்கன்னா கொக்குடியார் கோத்திரம்னு சொல்லுவாங்க. லோகத்துல எங்கேயுமே இந்த கோத்திரம் கிடையாது. இந்த அம்பாளோட கோத்திரம் வந்து கொக்குடியார் கோத்திரம். இந்த வந்து வேலூர்ல ரொம்ப அந்த காலத்துல ஃபேமஸ் மாதிரி ராஜா தேட்டர், அவங்களோ வீட்டுல வளர்ந்த இந்த அந்த வீட்டோட குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த கொக்குடியார் கோத்திரம். அவங்க வீட்டு பெண்ணா தான் வந்து இந்த அம்பாளை பாக்குறாங்க. அந்த வம்சாவளி தான் வந்து அந்த அம்மாவோட வம்சாவளி. எல்லாரும் பாத்தீங்கன்னா ஊரோட ஒரு வெரி பெரிய பெரிய கோவில்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வளர்ந்தாங்க, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இந்த அம்பாளோட வரலாறு பார்த்தா ராஜா ராஜா தேட்டர் ஃபேமிலி தான். அந்த கொக்குடியார் வம்சத்துல அந்த அம்பாள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அந்த அம்பாள் தான். அதே மாதிரி அந்த தருணத்துல இருந்து அந்த ராஜா அந்த அந்த ராஜாவோட ஃபேமிலி தான் அந்த குலதெய்வமா ஏத்துண்டு அந்த நாள்ல இருந்து ஏத்துன்னு இருக்கா. அது புத்து ரூபமா வழிபட்டிருந்தா. இந்த வஞ்சூருன்றனால இந்த ஊர் பேர்ல தான் இந்த ஊரே உருவாச்சு அம்பாள் பேர்ல. ஏன்னா அந்த காலத்துல வந்து ஊருக்கு பேர்லாம் இருக்காது. இந்த அம்பாள் கேட்கும்போது எங்க வீட்டு குழந்தை தான் நாங்க வஞ்சிமான்னு கூப்பிடணும் போது அந்த வஞ்சூருன்னு ஊர் பேரே வஞ்சூரா வச்சு வழிபாடுன்னு இருக்கா. அதே தருணத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பக்தர் வேண்டா, என்னம்மா ஒரு புத்து ரூபமா இருக்கு ஒரு குழந்தை, என்னம்மா இந்த சாமிக்கு வந்து ஒரு உருவமே கிடையாதா, ஏன்னா எல்லாம் புத்தாதான் கூப்பிடுறீங்க, மழை வந்தா கரைஞ்சிடாதா, அந்த மறைஞ்சிட்டு மறைஞ்சது சொல்றாங்களே எங்க சாமியே இல்லைன்னும் போது அதுக்கப்புறம் சொல்லி ஒரு ரெண்டே நாள்ல பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல வந்து மினி குட்டம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துல வந்து சிரசு கிடைச்சதா ஒரு ஐதீகம் உண்டு. அந்த இடத்துல கிடைச்ச அந்த அந்த சிரசை எடுக்கும் போது யார் இந்த குழந்தை என்ன இந்த சிலைன்னு கேட்கும்போது தெய்வம் தெய்வமா வந்து சொல்றேன், என்னை வந்து ஒரு குழந்தை பாலக ஆசைப்பட்டான், என்னை பார்க்கவே முடியும் உருவ வழிபாடு கேட்டு ஆசைப்படும் போது நானா வந்து இங்க உருவ உருவமா கிடைச்சிருக்கேன், என்னை வந்து வஞ்சிமான்னு சொல்லி அந்த சிரசை வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லி அம்பாள் அந்த அந்த தருணம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துலயும் மனுஷால் மேலதான் தெய்வம் வந்து சொல்றது, அந்த வாக்கு சொல்றது ஒரு ஐதீகம் உண்டு. அந்த மாதிரி வந்த மக்கள் ஒரு குழந்தை மேல ஒரு கண் பருவம் அடையாத ஒரு கன்னி பெண் மேல வந்து அந்த அம்பாள் சொன்னதாகவும் அன்னியிலிருந்து இந்த அம்பாள் சிரசு ரூபமா வச்சு இங்க வழி சுயம்பு மூர்த்தி அம்பாள். அதே மாதிரி அம்பாள் எல்லா கோவிலுக்கும் ஒரு ஒரு பரிகாரம் உண்டு. நம்ம கோவில் என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா சதத்தரது இந்த கோவில் விசேஷம். எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு அம்சம் உண்டு. இப்போ திருவேற்காடுல பார்த்தீங்கன்னா அந்த வேப்பிலை சேலை அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம கோவிலான ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சதத்தரதுன்னு சொல்லுவா. சதத்தரதுன்னா வந்து இந்த முட்டி கால்வலி முடங்கால் வலி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இந்த சதையை உனக்கு தரதா பிரார்த்தனை. திருவிழா ஒரு நாள் மட்டும் தான் சதத்தரது இந்த கோவிலோட வழிபாடா உண்டு, ஐதீகமா உண்டு. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா இப்ப முட்டியில வேண்டின்றானா அந்த முட்டியாண்ட ஒரு விபூதி வச்சு அந்த கத்தியில ஒரு மூணு கோடு போடுவார், ரத்தம் வராது. அந்த மூணு கோடு போட்டு அந்த அம்பாளுக்கு அந்த சதியை வந்து அர்ப்பணம் பண்ற ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அம்பாளுக்கு வந்து அந்த சதியை வந்து அர்ப்பண அர்ப்பண அர்ப்பணிச்சிருவாங்க. அர்ப்பணிச்சா அதோட அந்த வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை முடிகிற அந்த தருணம் வரையும் அந்த பிரச்சனையே இரு இல்லைன்றது இந்த கோவிலோட மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா உண்டு. அது பரிகார ஒரு இதுவா உண்டு. லோகத்திலே பாத்தீங்கன்னா இந்த காவடி நான் சொன்னேன் எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா காவடி இதை பிரார்த்தனை இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு ஜென்ம காவடியா உண்டு. இந்த இந்த ஊர்ல திருவிழா பார்த்தா ரொம்ப சிறப்பா நடக்கும். அந்த அம்பாள் வந்து பார்த்தா ஒரு கோலாகலமா கொண்டாடுற ஒரு கஷேத்திரம்னு பாத்தீங்கன்னா இந்த ஊர் தான். ஏன்னா வந்து நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த அம்பாளோட திருவிழாக்கு நாள் வைக்கிறதே ஒரு பெரிய விசேஷம். இப்போ நம்ம கல்யாணத்துக்கு நாள் பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களை போவோம், நேரம் ஜாதகார பார்ப்போம், முதல்ல பொண்ணு வீட்டுக்கார பார்ப்பா, எல்லாம் கணுசரிச்சு செய்வா. ஆனா இந்த ஊர்ல இந்த அம்பாளுக்கு திருவிழா வைக்கிறதே அந்த அம்பாள் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு வரும் திருவிழா முடிஞ்சு இந்த தமிழர் திருநாள், தமிழர் திருநாளுக்கு மறுநாள் பார்த்தா இந்த மாட்டு பொங்கல். அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த இந்த ஊர்ல இருக்க எல்லா மாட்டையும் அம்பாள் கூட்டு வந்து அந்த வாயிலா ஜீவனை வந்து அம்பாள் வழிபாடுறது வந்து ஆஹ் அவங்களையும் இந்த அம்பாள் தான் பாத்துக்கிறதா சொல்லி கோவில் அன்னைக்கு வச்சு எல்லாம் அதை பூஜை பண்ணுவா. பூஜை முடிச்ச ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா இங்க எல்லாரும் உட்காந்து அம்பாள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளை வந்து தியானம் பண்ணி கற்பூரம் ஏற்றுவாங்க. கற்பூரம் ஏற்றிட்டு அம்பாளை உட்காந்து வந்து எல்லாரும் பாராயணம் பண்ணி அவங்களுக்கு முடிஞ்ச தெரிஞ்ச பாட்டை பாடுவாங்க. பாடுற அந்த தருணம் வந்து பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. தமிழ் எல்லாரும் வந்து பேர் சொல்லாத பள்ளின்னு சொல்லுவாங்க. அது வந்து உத்தரவு கொடுக்கணும். நாலரை அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஏழு மணி அவர் அந்த உத்தரவு கொடுத்தா மட்டும் தான் அம்பாளுக்கு நாளே வைப்பாங்க. இந்த கோவில்ல அது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஏன்னா வந்து எல்லா கோவிலும் எல்லாம் வந்து ஒரு இது பண்ணுவாங்க. திருவிழாக்குன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பெரிய கோவில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்துக்கு கொடி ஏற்றுவா. இந்த சுவாமி கோவிலில் திருக்கல்யாணம், பங்குனி திருக்கல்யாணம், மாசி பிரம்மோற்சவம், முருகர்ல மாசி பிரம்மோற்சவம். அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு அந்த தையில வந்து நாள் வச்சு தான் அதுக்கப்புறம் மாசி பங்குனியில் திருவிழா பண்றது மிகப்பெரிய ஒரு இது. எல்லா கோவிலுமே பார்த்தீங்கன்னா ஆடி மூணா வெள்ளி எங்களுக்கு திருவிழா, ரெண்டாம் வெள்ளி திருவிழா, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இங்க அம்பாள் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் திருவிழா. அந்த திருவிழா மிகப்பெரிய ஒரு வைபோகமா இருக்கிறது. அந்த ஒரு நாள்ல மட்டும்தான் அம்பாளுக்கு காவடி எடுப்பா. அந்த ஒரு நாள் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க உங்க வீட்டுல ஒரு திருவிழான்ற மாதிரி ஒரு ஊரே சேர்ந்து ஒரு கோலாகலமா கொண்டாடுற ஒரு நாளா இருக்கும் அந்த மூணு நாள். ஏழு நாள் உற்சவமா சொல்லுவா பிள்ளையாரு பெருமாள்னு சொல்லிட்டு. இந்த அம்பாளோட திருவிழா பாத்தீங்கன்னா மூணு நாள். அந்த மூணு நாள்ல எங்கேயுமே பாத்தீங்கன்னா வேலூர்ல இல்லை, எங்க ஒரு இதுலயுமே வந்து இவ்வளவு உயரத்துல அம்பாள் எப்படி டக்குன்னு ஏறுவாங்கன்றது தெரியாது. அந்த வீடியோவை எல்லாம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் இருக்கு, கோவிலோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ்ல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு இவ்வளவு மட்டும் சொல்ல முடியாது, ஒரு முப்பது அடி நாற்பது அடிக்கு மேல சிம்ப வாகனத்தை பெரிய பிரபை, அந்த பிரபையோட அளவே பார்த்தா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அகலம் அகலத்துல பிரபை போடுற ஒரே ஒரு கஷேத்திரம்னு பாத்தீங்கன்னா நம்ம கஷேத்திரம் தான். அவ்வளவு ஒசரத்துல எந்த ஒரு பரப்பளவும் இல்லாம பக்கத்துல ஒரு சார கொம்பு போடுவா, ஸ்டூல் போட எதுவுமே இருக்காது. அந்த தண்டியிலே அம்பாள் ஏறாது, அது பெரிய விசேஷம். ஏன்னா அவ்வளோ அந்த அம்பாளோட கோஷத்திலே பாத்தீங்கன்னா அது மேலே ஏறி அம்பாள் உட்காருவா. அந்த அம்பாள் வர தருணமும் போற தருணமும் அவ்வளோ விசேஷமா இருக்கும். அந்த ஒரு நாளுக்கோசரம், அந்த ஒரு நாள்னு சொல்லுவா பாருங்க, அந்த ஒரு நாளுக்கோசரம் இந்த ஊரே காத்துட்டு இருக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு கஷேத்திரம் அம்பாள். அதே மாதிரி கேட்ட வரத்தை கேட்ட ஒன்றும் தருவா. ஏன்னா குழந்தையா இருக்கா, இப்போ வந்து ஒரு குழந்தைகிட்டேமா நான் அந்த பிஸ்கெட் தரேன், இந்த சாவி கையில கொடு, இந்த குழந்தை இதை கொடுத்தா உடனே செய்யும். அந்த மாதிரி இந்த அம்பாள் வந்து கேட்டதை கொடுத்தா செய்யற அம்பாள் கிடையாது, கேட்டாலே செய்யற அம்பாள். நினைச்சா அந்த தருமா வஞ்சிமா இது மாதிரி கஷ்டத்துல இருக்கமா, அந்த மாதிரி நினைச்சா ஒரு தருணத்துல அம்பாள் வந்து முழுமையா இந்த கோவில இருக்கிறது அனு அனுகிரகம் மட்டும் ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது எடுத்துக்காட்டு இந்த கோவில் அர்ச்சகர் நானே தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு திருக்கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போயிட்டு வரச்ச கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கேன். போயிட்டு வரச்ச ஒரு மேஜர் ஆக்சிடென்ட், பிழைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டா. என்ன ஊரே வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிஎம்சியில் அவ்வளோதான். நாங்கள் மியாட்டு கூட எட்டு நாள் ஒன்பது நாள் நான் கோமால இருந்தேன். அதே மாதிரி இந்த கோவிலோட விசேஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் பண்றது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம். சித்திரை மாசம் கடைசி ஞாயிறு ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் பண்ணுவா. நானே எல்லாமும் சொல்லியாச்சு, எல்லா கோவில் ட்ரஸ்டி எல்லாம் கன்சல்ட் பண்ணி சித்திரை கடைசி ஞாயிறு போர்டில் எழுதியாச்சு. எல்லாரும் சொல்றாங்க எப்படி அது நடக்கும், அவர் தான் அங்கே இருக்காரு, அவர் பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லி சொல்லும் போது ஞாயிற்றுக்கிழமை இளநீர் அபிஷேகம், நான் கண் முழிச்சு வியாழக்கிழமை எதிர்பார்க்காத ஒரு மெடிக்கல் மிராக்கல் சொல்றா டாக்டர், மேஜர் ஆக்சிடென்ட் தலையில ஆச்சு. மெடிக்கல் மிராக்கல் நான் கண் முழிச்சு வியாழக்கிழமை டிஸ்சார்ஜ் ஆகிற வெள்ளிக்கிழமை வர சனிக்கிழமை ஒரே நாள் ஆயிரத்தி எட்டு ஏழு ரெடி பண்ணி அம்பாள் சொன்னதை சொன்ன மாதிரி சொன்ன தருணத்துல அம்பாள் பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய. ஏன்னா இல்லை அவர் இல்லை அவ்வளோதான் முடிஞ்சதுன்ற ஒரு தருணத்துல அம்பாள் என்னை உயிரோட்டமா காப்பாத்தி இருக்க நான் இருக்கேன்டா கூட நான் பார்த்துன்றேன்டா அந்த ஒரு தருணம் இன்னைக்கும் என்ன இந்த கோவிலில் வச்சு வாழ வச்சுட்டு இருக்க அம்பாள் தான். ஏன்னா அம்பாள் இல்லாத அந்த ஒரு தருணம் வந்து வாழ்க்கையே இல்லை. ஏன்னா பார்த்துட்டேன் எல்லார் வீட்லேயும் உண்டு. டபுள் கிராஜுவேட்டட் ஸ்டூடெண்ட்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவா, ஏன்னா ஐடிக்கு போனால் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம், ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கலாம். கொரோனால ஒருத்தர் இல்லைன்ற ஒரு தருணத்தில் வந்த மன ரீதியாக மன சந்தோஷம். எப்பயுமே மனுஷால எவ்வளோ பணம் இருந்தாலும் அந்த மன நிம்மதின்னு ஒன்று வேணும் கண்டிப்பாக. அந்த மன நிம்மதி கொடுக்குற மிகப்பெரிய ஒரு இடமா இருந்தது. எனக்கு இந்த இடம் பிடிச்சது. வீட்டிலோட அந்த பேச்சுக்காக அம்பாள் மிகப்பெரிய ஒரு திருவிளையாடலை உருவாக்கினா தான் நான் சொல்வேன். இதுவரையும் எங்கள் வீட்டில் அந்த கோவில் வேணாம் சாவி கொடுத்துரும் எங்கள் அப்பாவை சொல்லல எங்கள் அம்மாவை சொல்லல. அந்த திருவிழா திருவிளையாடலை உண்டாக்கி அந்த திருவிழால என்ன உயிர் காப்பாத்தி இந்த ஊருக்கே நான் இருக்கேன்டா, ஊரே பேசி என்னடா இந்த அம்மா இவ்வளோ பூஜை பண்ணார் அந்த ஐயரு, இதை பார்த்தா இந்த மாதிரி விட்டுட்டாலே அந்த அம்மா இல்லையானும் போது அந்த ஏழு நாள் நான் கோமான எட்டாம் நாள் கண் முழிச்சு கரெக்டாக அந்த ரெண்டு நாள் நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்து அந்த ஒரு நாள் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். டிஸ்சார்ஜ் ஆகி வந்து கரெக்டாக அந்த ஆயிரத்தி எட்டு நானே வந்து கிட்ட இருந்து பண்ற ஒரு தருணத்தை அம்பாள் உருவாக்கணும். அதனால நானே முழுவதமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டா இந்த கோவில நான் இருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கோவிலோட சிறப்பே இந்த ஆடி அஞ்சு வெள்ளி தான். ஏன்னா எல்லா கோவிலும் இப்போ படவேடு வெட்டுவானெல்லாம் பார்த்தா ஒன்பது வெள்ளி எட்டு வெள்ளி உற்சவம் பிரம்மோற்சவம் நடக்கும். நம்ம கோவில் பாத்தீங்கன்னா ஆடி அஞ்சு வெள்ளி விசேஷம். ஏன்னா வந்து அம்பாள் வந்து கொடுத்த ஒவ்வொரு தானியத்தில் தான் நம்ம உயிரே வாழறோம். இப்போ நம்ம இந்த இந்த பூத உடலே வந்து சுவாமி கொடுத்தது தான். இந்த ஒரு தருணம் சுவாமி கொடுத்தது தான். இப்போ இந்த காரு நிலம் இந்த பஞ்சபூதம் சுவாமி கொடுத்தா அந்த மாதிரி சுவாமி கொடுத்த ஒவ்வொரு அங்க அந்த அங்கத்துலன்னு சொல்லுவா, ஒவ்வொரு பொருளால சுவாமி அலங்காரி அலங்கரித்து பார்க்கறது எங்களோட மன திருப்திக்காக அந்த லோகத்துல இந்த இந்த வஞ்சூர் மக்களோட மன திருப்திக்காக அவங்கவுங்க பண்றாங்க. இப்போ முதல் வெள்ளி பார்த்தீங்கன்னா வளையல். அந்த சௌபாகிய திரயத்துல வளையல் ரொம்ப விசேஷம். அந்த வளையல் இல்லாத பெண்கள் இருக்க மாட்டா. பெண்கள்னா வளையல், அதுதான் வந்து மகாலட்சுமி சொரூபமா இருக்கிறது. மகாலட்சுமி ஏன்டா எங்கேயோ போற அந்த வளையலை போடுன்னு சொல்லுவா. வளையல் எல்லாம் என்னமா இருக்கிற கை மொட்டையார் அந்த வளையலாலே அம்பாளுக்கு ஒரு லட்சம் வளையலால போன வெள்ளிக்கிழமை அலங்காரம்னு. இந்த வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா வந்து சுவாமினா கண்டிப்பா வந்து பணம் முக்கியம் மனுஷாளுக்கு. அதுல பெருமாள் கையில இருக்க போன வருஷம் பாத்தீங்கன்னா சங்கால போனோம். இந்த கையில சக்கரத்தால சுவாமி பெருமாள் ஏந்தின்னு இருக்க சக்கரத்தால அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கோம். அந்த சக்கரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம், அந்த பிளாக் கலர்ல இருக்கும். அது பாத்தீங்கன்னா தாமரை விதை, மகாலட்சுமி அம்சம் தான் அந்த தாமரைன்னு சொல்லுவோம். அந்த தாமரை விதையாலையும் அதுக்கப்புறம் ஓம தெரியும் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது வெண்கடுகு. கண் திருஷ்டிக்கு நோவா ரொம்ப நிவாரணம். அந்த வெண்கடுகால ஹோமம் பண்ணோம்னால் எப்பேற்பட்ட கண் திருஷ்டி நிவாரணம்னு சொல்லுவா. பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம் அந்த வெண்கடுகு. அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸால இந்த வெள்ளிக்கிழமை அலங்காரம். அதே மாதிரி பார்த்தா எந்த ஒரு வருஷமும் இல்லாமல் அந்த அஞ்சு வருஷமா தொடர்ந்து ஆடி மூணாம் வெள்ளி பார்த்தீங்கன்னா லட்ச ரூபாயில் தான் அலங்காரம். ஏன்னா இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா தருணத்துல அது ஒரு முக்கியமான விஷயம். எங்கேயுமே வந்து லோகத்துல கிடையாது, லோகத்துலன்னு சொல்ல முடியாது, நம்ம ஏரியால கிடையாது. அம்பாளுக்கு நூத்தி எட்டு நூத்தி நூத்தி எட்டு நூத்தி ஐம்பது சவரன் நகை உண்டு. அந்த சொர்ண நகையை சாத்தின்னு அம்பாள் வருவாளே.
அந்த அவ்வளோ பெரிய அம்பாளுக்கு நம்ம வந்து ப நகையாலே அலங்காரம் பண்ணி பார்க்குறோமே, பணத்தால் ஏன் பண்ணி பார்க்கக்கூடாதுன்றதுக்காக ஆடி மூணாவளி ஒவ்வொரு ஆடி மூணாவளியும் ஏன்னா எல்லா அலங்க அலங்காரம் மாறுபடும். ஆடி மூணாவளி மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பணத்து ரூபால மட்டும்தான் அலங்காரம். போன வருஷம் வருஷமா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா இருக்கா அம்பாள். அஞ்சு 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 லட்சத்துல ஆரம்பிச்சோம், அஞ்சுன்றது ஏழு ஆச்சு, எட்டுன்றது பத்தாச்சு, பதினஞ்சு ஆச்சு. இந்த அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா வர பக்தர்கள் அனைவருக்கும் வந்து நாணயம் வழங்குறதா ஐதீகம் உண்டு. இந்த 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 அஞ்சாவது வருஷம் இது ஐந்தாவது ஆண்டுன்றதுனால என்ன பண்றோம்ன்றா வர ஜனங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ரூபா நாணயம். ஏன்னா ஒரு ரூபா நாணயம் வந்து எவ்வளோ அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, ஏ முன்னாடி இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தை கூட ஒரு ரூபாய் எடுத்து வச்சு ஒரு மஞ்சள் முடியல முடி முடிஞ்சு வை, காணிக்கை கட்டுறதுன்னு சொல்லுவா. அந்த காணிக்கை கட்டி வச்சா எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் வந்து குலதெய்வம் இது பண்ணி கொடுப்பாங்க, நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு ஐதீகம். அதனால இந்த ஐந்தாம் ஆண்டு இந்த ஒரு ரூபாய் அலங்காரத்துல வர ஆண்டுல இருந்து இந்த ஆண்டுல தொடக்கப்பட்டு இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆடி மூணாம் வெள்ளியும் பாத்தீங்கன்னா கோவில் வர எல்லா தரிசனார்த்திக்கும் ஒரு ரூபாய் நாணயம். ஏன்னா வந்து காலத்துல வந்து பார்த்தா அந்த ஒரு ரூபான்றது ரொம்ப விசேஷம். ஆரம்பமும் அதுதான், கடைசி அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கடைசின்றது அந்த கோவில்ல சொல்லக்கூடாது, கடைசியில நம்ம நெத்தியில கொடுக்குறது அதுதான், எதையுமே நம்ம கொண்டு போறது கிடையாது. நம்ம கடைசியில பூமியில போகும்போது அந்த ஒரு ரூபாவோட ஒரு ரூபாய் நாணயத்தில் தான் போவோம். அதனால அம்பாள்கிட்ட வச்சு காலம்புற ஹோமெல்லாம் பண்ணி அந்த மகாலட்சுமி ஹோமம் பண்ணி வரவா எல்லாருக்கும் வர மூணாவளியிலிருந்து ஒரு ரூபாய் நாணயம் வழங்கலாம் கோயில் ட்ரஸ்டி எல்லாம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க.